நேற்று நீங்க கத்துக்கிட்டதை எப்படி கொண்டு வரீங்கன்னு பார்ப்போம். Provide, provided, provided, providing, provides. மொத்தம் இருபது வகையில நீங்க இதை பேசலாம்னு தெரியும். பன்னெண்டு எட்டு. இப்ப நம்ம அந்த எட்டை ஃபோக்கஸ் பண்ண குயிக்கா நான் ஒன்று போடுறேன், நீங்க எப்படி கொண்டு வரீங்கன்னு பார்க்கலாம். ஆல் ரைட்,
ஆ சரி.
நான் ஃபர்ஸ்ட் இது வந்து சிம்பிளா கொடுத்துடுறேன். ரெண்டாவது வந்து நீங்க இப்ப பாருங்க, கொடுக்கப்படுகிறது கரெக்டா சொல்லணும்.
கொடுக்கப்படுகிறது.
Is provided. Is provided.
இல்ல வராது வராது, கொடுக்கப்படுகிறதுன்னு வருது.
Is is provided.
இன்னொரு இன்னொரு வாட்டி இன்னொரு வாட்டி இன்னொரு வாட்டி இன்னொரு வாட்டி.
படுகிறது. I provide தானே?
இல்ல இல்ல, ஐ ப்ரொவைட் இல்ல, நான்
கொடுக்கப்படுகிறதா?
Is provided.
கொடுக்கப்படுகிறது. Okay, இப்ப இச்சு நல்லா பாருங்க, கொடுக்கப்படுகிறது.
Is provided.
யாரோ ஒருத்தவங்க சொன்னாங்க, ஒரு ஆள் சொன்னாரு, சொல்லு.
It is provided.
அருமை அருமை அருமை. It is provided. இது வந்து passive வாய்ஸ்ல ரொம்ப ரொம்ப முக்கியம். பார்க்கலாமா? கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அருமையா சொல்லுது. ஒரே வார்த்தை, ஆனா இங்க பாருங்க மூணு வார்த்தையா வரப்போகுது. யாராவது ஒரு ஆள் ஏந்திரிச்சு கேமராவுக்கு முன்னாடி வந்து சொல்லுங்க, தைரியமா, கான்பிடன்ஸ் உள்ளவங்க.
It is being provided.
அருமையா சொன்னாப்ல, அருமையா. இது எல்லாரும் கவனிக்கணும், இது சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா இன்னைக்கு வச்சு இதை வச்சு அவ்வளவு பண்ண போறோம். It is being provided, கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அவ்வளவுதான் முடிஞ்சது. தமிழ்ல வந்து ஒரே வார்த்தை தான், ஒரே வார்த்தை. இங்கிலீஷ்ல வந்து நாலு வார்த்தை, ஒன்னு ரெண்டு மூணு நாலு வார்த்தை. நல்லா பாருங்க, நல்லா பாத்துக்கணும். அதனாலதான் ஆங்கிலமும் தமிழும் அப்படியே நீங்க தமிழ் நினைச்சு பேசுறப்ப வராது. அது சப்ஜெக்ட் அடிக்கிறாங்க பாருங்க, சப்ஜெக்ட் வேர்பு, இது பாருங்க, subject it, verb is provided, subject it, verb is being provided. அருமை அருமை. கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது.
It is. It has been provided.
இன்னொரு வாட்டி இன்னொரு வாட்டி.
It has been provided.
பிரமாதம் போ, பிரமாதம். ஏன்னா இது இந்த இது வந்துட்டாலே பாக்கி எல்லாமே வந்துடும். It has been provided. Very good very good. கொடுக்கப்பட்டது.
It was provided.
It was provided. பிரமாதமானது. கொடுக்கப்பட்டு கொண்டிருந்தது. நல்லா பாத்துங்க, நல்ல வார்த்தை.
It was, it was being provided.
அருமை அருமை. கொடுக்கப்பட்டு கொடுக்கப்பட்டிருந்தது.
It, ha- it had been provided.
அவ்வளவுதான். நீங்க என்ன கூகுள்ல போய் meaning search engine Tamil engine போட்டாலும் இது வராது. ஏன்னாக்கா அவ்வளவு ஈஸி கிடையாது இது. அவங்க தப்பா தான் கொடுப்பாங்க. நீங்க புரிஞ்சுக்கிட்டு கரெக்டா அடிச்சாதான். லோகேஷ பிரமாதமா பண்றாப்புல, பிரமாதம். கொடுக்கப்படும்.
Will Provided.
இட்டு இட்ட விட்டுறக்கூடாது, இட்ட விட்டுறக்கூடாது. ஏன்னா சப்ஜெக்ட் விடக்கூடாது இங்கிலீஷ்ல. It will be அங்க சப்ஜெக்ட் தமிழுக்குள்ளேயே இருக்கும், கொடுக்கப்படும் அப்படிங்கிறது. ஆனா இங்க வந்து நம்மளா அடிக்கணும். It will be provided.
It will, it will have been provided.
ஒரு கைத்தட்டல் கொடுத்துருங்க லோகேஷுக்கு. பிரம்மாண்டம் அது. It will கைத்தட்டல் கொடுத்துருங்க. It will have been provided. Okay, இப்ப நீங்க ஆக்டிவ் வாய்ஸ்ல வந்து நான் கொடுக்கிறேன் அப்படின்னு நீங்க வச்சுங்க.
அவங்க எழுதி கேட்டு எழுதி கேட்டு தம்பி.
இது எழுதுங்க எழுதுங்க.
தமிழை நல்லா முதல்ல மனசுல எப்படி சொன்னாங்கிறது உள்வாங்கி சொன்னா மட்டும்தான் புரியும். அவன் எவ்வளவு ஈஸியா டக்குன்னு நல்லா அப்சர்வ் பண்ணிட்டான் பாரு. நேற்றே புரிஞ்சுட்டு சொன்னான், இன்னைக்கு சொன்னான் பாத்தியா? வீட்டுல பாத்தீங்களா நேத்தியெல்லாம்? வீட்டுல போய் பாத்தீங்களா? அழகா பாரு. ரெண்டுத்தையும் இதையும் எழுது அதையும் எழுது. ப்ரொவைடுக்கு நீங்க மதியம் நீங்க எழுதி காட்டுங்க. பன்னெண்டு டென்த்து எழுதி காட்டுறீங்க. இதுக்கு passive வாய்ஸ் எழுதி காட்டுங்க. இது ஆக்டிவ் வாய்ஸ் பன்னெண்டு டென்த்து வந்து ஆக்டிவ் வாய்ஸ். passive வாய்ஸ்ல எட்டையும் இதே மாதிரி சென்டென்ஸா எல்லா வேர்பும் எல்லா pronoun போட்டு I we he you he she இது போடுங்களே எல்லாம் போட்டு அங்கே நீங்க எழுதி காட்டணும். இன்னைக்கு ஒர்க்கா தான் உங்களுக்கு. நீ நிறைய இது பண்ணும்போது தான் புரியும். எழுதும் போது சொல்லி பார்த்தா மட்டும் தான் புரியும். முடிச்சாச்சா?
ஸோ இது வந்து நீங்க இது பண்ணுங்க. passive வாய்ஸ் பண்ணிட்டு ஆக்டிவ் passive ஆக்டிவ் passiveனு மாறி மாறி பண்ணிக்கலாம். passive நம்ம பார்ப்போம். அந்த கிளாஸ் இந்த வகுப்பு முடியங்காட்டியும் ஆக்டிவோட ஆக்டிவும் பார்ப்போம். ஆக்டிவ்ல இங்கிலீஷ் பார்ப்போம், தமிழ் நீங்க எழுதணும். ஏன்னா தமிழ் நிறைய வாட்டி எழுதிட்டோம். நீங்க நீங்க வீட்டுல வந்து எழுதிக்கிட்டே இருக்கணும். ஆங்கிலத்துல இப்ப வந்து நம்ம தமிழ்லையும் ஆங்கிலத்திலையும் passive வாய்ஸ் எழுத போறோம். ஏன்னா இப்ப லோகேஷ் மாதிரி எல்லாரும் சொல்லணும். ஸோ நெக்ஸ்ட் முப்பது நிமிஷம் அதுலதான் பண்ண போறோம். நம்ம இந்த டாப் வேர்ப்ஸ் எடுக்க போறோம். சிட் இருக்கு இல்லையா, எழுதலாமா? எழுதலாமா? முடிச்சிட்டீங்களா?
சொல்லலாம் சொல்லலாம். செட்டில் சொல்லுங்க.
ஓகே, இந்த பாரு சிட். இப்ப பாரு, இப்ப நீ உட்காருகிறேன், உட்கார்ந்தேன், உட்கார்ந்து, அதுவும் சாட்டு தான்.